Vannam Media நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட மாறன் கார்ஸில் இப்போ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நம்மளோட மாறன் கார்ஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அம்பத்தூர் Kallikuppam ஐயப்பன் கோயிலுக்கு அப்படியே பக்கத்தில் இருக்குது. லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளோட மாறன் கார்ஸுக்கு வேறு எங்கேயுமே பிரான்ச்சஸ் கிடையாது. இந்த ஒரே ஒரு பிரான்ச் மட்டும் தான் நம்மளோட பிரான்ச்சு. வந்து பாருங்கள். நீங்கள் எங்கே வேணால் வந்து ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி எடுக்கலாம். ஆனால் வாரண்டியோட, இன்ஜினுக்கு கேரண்டியோட எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுக்குறாங்களா அப்படின்றத யோசிச்சு பாருங்கள். இது எல்லாமே நம்ம மாறன் கார்ஸில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எடுக்கிற எல்லா வண்டிக்குமே engine oil, gear box oil, crown oil எல்லாமே சேஞ்ச் பண்ணி வச்சுருவோம். ரேடியேட்டர் சர்வீஸ் பண்ணி வச்சுருவோம். வண்டியில் எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு, எஃப்சி ஒர்க்கு எல்லாமே பார்த்து வச்சுருவோம். மெக்கானிக்கல் ஒர்க்கு எல்லாமே பார்த்து வச்சுருவோம். நீங்கள் வண்டி எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டிகிட்டே போகலாம். இங்கேருந்து நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகும்போதே அப்படியே சவாரி ஓட்டிகிட்டு போகலாம். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு எந்த ஒரு செலவுமே பண்ணுற மாதிரி இருக்காது நம்ம மாறன் கார்ஸில். அது மட்டும் கிடையாதுங்க, இன்ஜினுக்கு வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே இருக்க டாடா ஏஸ் எல்லாத்துக்குமே ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியும், இருபதுக்கு கீழே இருக்க டாடா ஏஸ் எல்லாத்துக்கும் மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியும், பொலேரோ தோஸ்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் சேல் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வாரண்டின்றது எதுக்காக நம்ம கொடுக்குறோன்றது பார்த்திங்கன்னா, வண்டி எடுக்கிறவங்க ஒரு ஏழை எளிய மக்கள், அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கணும். ஏன்னா செகண்ட் ஹேண்ட் வண்டி அமையிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு அரிதான விஷயம்தான். இன்கேஸ் நீங்கள் எடுக்கிற வண்டியில் உங்களுக்கு இன்ஜினில் ப்ராப்ளம் இருந்து முப்பதாயிரம் நாற்பதாயிரம் செலவு வச்சதுன்னா உங்களால் தலை தூக்கவே முடியாது. இது மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால தான் நம்ம மாறன் கார்ஸில் உங்களுக்கு வண்டி எடுத்ததுலேருந்து ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் இது மாதிரி வண்டிக்கு மாடலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாரண்டி கொடுக்குறோம். நம்மளோட சர்வீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளோட மாறன் கார்ஸ் வீடியோஸ்க்கு லைக்ஸ் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வண்டி தேடிட்டு இருக்கவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட Vannam Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக நம்மளோட வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா Vannam Media வில் வாரத்துக்கு ரெண்டு வீடியோ வந்துட்டு இருக்கோம். உங்களோட சப்போர்ட் எப்போ எப்பயும் கொடுக்குற மாதிரி ரெகுலராக கொடுங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் மக்களே, நம்ம Vannam Media நேயர்களுக்காக சிஎன்ஜியில் ஒரு அருமையான வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்ட்ரால நிறைய பேர் சிஎன்ஜி வாண்டட் கேட்டுட்ருக்கீங்க. உங்களுக்காக நம்ம மாறன் கார்ஸில் இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரா we டுவெண்ட்டியில் ஒரு டூ சிலிண்டரு சிஎன்ஜி வண்டி தான் இது. இது வந்து சிஎன்ஜி ப்ளஸ் பெட்ரோல் வரும். நீங்கள் ஒரு நல்ல அருமையான லோடு வண்டி வாரண்டியோட சிஎன்ஜி வண்டி எடுக்கணுன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் இது. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். பாடி புது பாடி, புது tyre, oil service, radiator service எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. எல்லாமே இவ்வளோ பர்ஃபெக்டாக கொடுத்து உங்களுக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டணும்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பதாயிரரூபா இருந்தால் போதுங்க. ஐம்பதாயிரரூபா கட்டுங்க, வண்டி பேலன்ஸ் லோனில் போட்டு ஜம்முன்னு எடுத்துகிட்டு போகலாம். ஆறு மாதத்துக்கு உங்களுக்கு இன்ஜின் வாரண்டியோட இந்த வண்டிக்கு வந்துடும்.
வந்து பாருங்கள், நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் எவ்வளோ கோட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா நம்மளால் எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தர முடியுமோ அந்தளவுக்கு பெஸ்ட்டாக ரேட் பண்ணி கொடுத்துடலாம். வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, பேலன்ஸு லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள் வாங்க. இன்றைக்கி நீங்கள் ஒரு புது வண்டி பை ஃபியூல், அதாவது சிஎன்ஜி ப்ளஸ் பெட்ரோலில் நீங்கள் போயிட்டு ஒரு வண்டி எடுக்கிறீங்க, இந்த இன்ட்ரா we டுவெண்ட்டியில் எடுக்கிறீங்கன்னா புது வண்டி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்ச ரூபா கிட்டத்தட்ட வந்துடும். ஒன்பது லட்ச ரூபா தாண்டிடும் ஆன் ரோட் ப்ரைஸ் எப்படி பார்த்தாலும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாடி கட்டுறது, புது டயர் இதெல்லாம், ஏன்னா கம்பெனி டயர் வச்சு நீங்கள் உங்களால் லோடு ஓட்டவே முடியாது. எப்படி இருந்தாலும் எம்ஆர்எஃப் டயரு புதுசு போட்டால் தான் லோடு ஓட்ட முடியும். நீங்கள் பாடி டயர் இதெல்லாம் வந்து கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒன்பதரை லட்ச ரூபா சாலிடாக தாண்டிடும். அதுக்கு நீங்கள் அழகாக இந்த வண்டி எடுத்துகிட்டு போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், சிங்கிள் ஓனர், ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட, வெறும் இருபத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் வண்டி ஓடி இருக்குது. டயரே நம்ம தான் புதுசு போட்டிருக்கோம். வண்டி தெளிவாக இருக்குது. இன்ஜின் வாரண்டியோட எடுத்துகிட்டு போயிடலாம். ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி நம்ம ஃபு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து ஆறு முப்பது தான் கேட்குறோம். நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம் வாங்க. வணக்கம் மக்களே, ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் முதலீடே இல்லாமல் ஒரு வண்டி எடுக்கலாம். இந்த வண்டி வந்து பாருங்கள், உங்கள் கையில் முன்பணமே தேவை கிடையாது. ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் ஃபுல் ஃபைனான்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி ஒரு இருபத்தி ரெண்டு மாதம், இன்சூரன்ஸ் ஒரு பத்து மாதம் கரண்ட்டில் இருக்குது. வண்டி டயர் கண்டிஷன் எல்லாமே தெளிவாக இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜீரோ டவுன் பேமெண்ட், அதாவது முன்பணமே தேவை கிடையாது. அப்படியே வந்து பாருங்கள், வண்டி பிடிச்சிருந்தா அப்படியே எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள் வாங்க. நீங்கள் நாலு போல்ட்டில் ஒரு அருமையான தோஸ்து லேட்டஸ்ட் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அசோக் லேலண்ட் தோஸ்து எல்எஸ். இது சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு எட்டு மாதம் இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நாலு டயருமே புது டயர் போட்டிருக்கோம் எம்ஆர்எஃப்ல. இன்ஜின் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பக்காவாக இருக்கும். ஒரு மூணு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டியோட நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். நீங்கள் எங்கே வேணால் போயிட்டு ஒரு செகண்ட் ஹேண்டில் வண்டி எடுக்கலாங்க. ஆனால் நீங்கள் எடுக்கிற வண்டிக்கு ஒரு உத்தரவாதம், கேரண்டி நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தாங்க உங்களுக்கு கிடைக்கும். வாரண்டியோடு நீங்கள் வண்டி எடுக்கணும்னா நம்ம மாறன் கார்ஸ் தைரியமாக வரலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மாறன் கார்ஸில் வண்டி எடுக்கணும்னா ஒரு மெக்கானிக்கை கொண்டு வந்து செக் பண்ணி பார்த்து தான் வண்டி எடுக்கணுன்ற அவசியமே கிடையவே கிடையாது. ரீசன் என்னென்னா எல்லா வண்டிக்குமே நம்ம இன்ஜின் வாரண்டி கொடுக்குறோம். யாராலையும் தர முடியாத ஒரு சர்வீஸ்னால் வந்து இன்ஜின் வாரண்டி தாங்க. ஏன்னா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுக்கு தொண்ணூறு நாளில் இன்ஜி தொண்ணூறு நாள் வரைக்குமே உங்களுக்கு வந்து இன்ஜினுக்கு நாங்கள் உத்தரவாதம் கொடுக்குறோம். வண்டி இன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா தொண்ணூறு நாளில் உங்களுக்கு இன்ஜினில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக அதுக்கான செலவு நாங்கள் பார்த்து கொடுத்துறோம். ஏன்னா லோடு வண்டிலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஓட்டி பார்த்தீங்கன்னா கண்டே பிடிக்க முடியாது. ஒரு ஒரு ஒன்றரை டன்னு வச்சு ஏற்றுனா தான் வந்து வண்டி மேட்டில் கரெக்டாக ஏறுதா, பிரிட்ஜு மேலே ஏறும்போது ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, என்ன ஏதுன்னு எல்லாமே தெளிவாக தெரியும். இல்லை புகை தள்ளுதா எல்லாமே தெரியும். வண்டி வந்து எந்த பிரச்சனையுமே நம்ம மாறன் கார்ஸில் எடுக்கிற வண்டிக்கு அது மாதிரி பிரச்சனை வராது.
அதே மாதிரி வண்டி எடுத்து ஏதாவது சில்லற வேலை இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக பார்த்து கொடுத்துடலாம். வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வந்தீங்கன்னா ஒரு சின்ன நெகோஷியபிளோட பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ டவுன் பேமெண்ட் கட்டலாம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். வந்து பாருங்கள். பெஸ்ட்டு ப்ரைஸில் நம்ம மாறன் கார்ஸில் நாலு டயர் புதுசு போட்டு பாடி புது பாடி புது tyre, oil service, radiator service, மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோட வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டி எடுக்கலாம். வந்து பாருங்க வாங்க. அசோக் லேலண்டில் ஒரு நீங்கள் ஒரு அஞ்சு போல்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நம்ம மாறன் கார்ஸில் பெஸ்ட் ப்ரைஸில் உங்களுக்கு இன்ஜினுக்கு வாரண்டியோட பண்ணி கொடுத்துடலாம். வண்டி வெறும் முப்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. வண்டி நாலு டயருமே சும்மா நறுக்குன்னு இருக்கும். பாடி வந்து நேரில் வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை விடவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு நீட் அண்ட் க்ளீனாக தெளிவாக இருக்குது. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் டுவெண்ட்டி சிக்ஸ் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. வந்து பாருங்கள். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்து பெயிண்டிங் ஒரு கோடு பண்ணி கொடுத்து உங்களுக்கு நீட்டாக டெலிவரி கொடுத்துடலாம். மூணு மாதம் இன்ஜின் வாரண்டியோடு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நீங்கள் வெறும் ஐம்பதாயிரரூபா முன்பணம் கட்டினா போதுங்க. பேலன்ஸு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள் வாங்க. மகேந்திரா சுப்ரோவில் ஒரு சூப்பர் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் பிஎஸ் ஃபோரில் ஒரு அருமையான கூண்டு வண்டி. நீங்கள் கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா, ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். நம்ம மாறன் கார்ஸில் பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம Vannam Media நேயர்களுக்காக மட்டுமே இந்த ப்ரைஸு. நீங்கள் நேரில் வந்து கேட்டிங்கன்னா கூட கண்டிப்பாக இந்த ப்ரைஸு சொல்லவே மாட்டோம் நம்ம ஆஃபீஸில். நம்ம Vannam Media நேயர்களுக்காக மட்டும்தான், இந்த வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்காக மட்டும்தான் இந்த ப்ரைஸு. வண்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வருஷம் பண்ணி கொடுத்தலாம். இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். நம்ம மாறன் கார்ஸில் இந்த வண்டிக்கு பெயிண்டிங் பண்ணி கொடுத்து எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்து கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தொண்ணூறு கேட்குறோம். நெகோஷியபிள் தான். இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க Vannam Media நேயர்கள் மட்டும்தான் ரெண்டு தொண்ணூறு நம்ம கேட்குறோம். அதுலேயும் நெகோஷியபிள் தான், பேசிக்கலாம். வந்து பாருங்க வாங்க. பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணித்தரேன், வந்து பாருங்கள். எவ்வளோ முன்பணம் கட்டலான்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கட்டுங்க, பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எந்த கிராமத்தில் இருந்தாலும் உங்களுக்கு சிபில் மட்டும் நல்லா இருந்தால் போதுங்க. வண்டி வந்து இந்த வண்டிக்கும் பெஸ்ட்டாக ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் எல்லாமே பக்காவாக பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. லோ பட்ஜெட்டில் ஒரு அருமையான கூண்டு வண்டி எடுக்கணும்னா இந்த வண்டியை வந்து பாருங்கள். இன்னும் சீட்டு கவர் கூட பிரிக்காத ஒரு சூப்பர் குவாலிட்டியான வண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கிலோமீட்டர் ரொம்ப லோவாக ஓடி இருக்குது. ஒரு பதிமூணாயிரத்து சில்லறை தான் ஓடி இருக்கும் கிலோமீட்ரு. நாலு டயருமே புது டயர் மாற்றியாச்சு. நம்ம போட்ட டயர் தான். இந்த வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காய்கறி வியாபாரத்துக்கு யூஸ் பண்ணின்னு இருந்த வண்டி. உங்களுக்கு இந்த கண்டிஷனில் வண்டி தரமாட்டோம். உங்களுக்கு புதுசாக பாடி கட்டி கொடுத்துட்டு நாலு டயர் புது டயர் வந்துடும். ஆயில் சர்வீஸ், ரேடியேட்டர் சர்வீஸ் வந்துடும். உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு இன்ஜின் வாரண்டி வந்துடும். வண்டி எடுங்க, ஓட்டுங்க, சம்பாதிங்க. வண்டியில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் ஆறு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு இன்ஜினே பிரச்சனை வந்தாலும் சரி, ஒரு லட்ச ரூபா செலவானாலும் சரி, அது என்னோடய பொறுப்பு. இது வந்து நம்ம மாறன் கார்ஸில் மட்டும்தான் இது மாதிரி நீங்கள் வண்டி எடுக்க முடியும். தெளிவான வண்டி, எந்த ஒரு செலவும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம மாறன் கார்ஸ் வாங்க. இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் வெறும் ஒரு முப்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதுங்க, பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம்.
வாங்க, உங்களுக்கு வந்து புதுசாக பாடி கட்டி கொடுத்து பக்காவாக பண்ணிக்கலாம். இல்லை அரை தொட்டியாக வேணாலும் அரை தொட்டியாக பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். இந்த வண்டிக்கு நம்ம பாடி கட்டி கொடுத்து கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரரூபா கேட்குறோம். நெகோஷியபிள் தான். பெஸ்ட்டு ப்ரைஸில் நல்ல சர்வீஸோடு பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி எஃப்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்கள் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து பார்த்தீங்கன்னா டாடா ஏஸ் எக்ஸல் எட்டடி தொட்டி. இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா சென்சார் இல்லாத வண்டி, B S four model. B S four மாடலில் ஒரு நல்ல கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கவங்க, கண்டெய்னர் டைப் கூண்டு வண்டி தேடிட்டு இருக்கவங்க இந்த வண்டி வந்து பாருங்கள். சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். டயர் கண்டிஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்ல கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் சூப்பராக இருக்குது. வந்து பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கேட்குறோம். நெகோஷியபிள் தான். பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம். மிஸ் பண்ணிடாதீங்க. நம்மக்கிட்ட பிஎஸ் ஃபோரில் இந்த ஒரு கூண்டு வண்டி தான் இருக்குது. பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். வந்து பாருங்க வாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கே இருந்தாலும் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். வந்து பாருங்கள். பிஎஸ் ஃபோரில் ஒரு அட்டகாசமான சூப்பரான வண்டி ஓப்பன் பாடியில் நீங்கள் தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த வண்டி வந்து பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஆயில் சர்வீஸு, ரேடியேட்டர் சர்வீஸு எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்கு. டயர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அபோவ் எயிட்டி கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் கண்டிஷன் பக்காவாக இருக்குது. எல்லா சர்வீஸுமே பக்காவாக பண்ணி கொடுத்து வெறும் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் இந்த வண்டிக்கு நம்ம கேட்குறோம். நெகோஷியபிள் தான். நீங்கள் டேரெக்டாக வாங்க, பெஸ்ட்டு ப்ரைஸில் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு எவ்வளோ லோன் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கையில் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் கட்டினா போதும், பேலன்ஸ் லோன் பண்ணிக்கலாம். ஒரு பிஎஸ் ஃபோர் வண்டியில் அருமையான வண்டி நம்ம மாறன் கார்ஸில் எடுத்துகிட்டு போகலாம். எல்லா விதமான சர்வீஸும் பண்ணி கொடுத்து பக்காவாக நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகலாம். வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. பிஎஸ் ஃபோர் வண்டி கிடைக்கிறது கஷ்டம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், சிங்கிள் ஓனரு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்தலாம். வந்து பாருங்கள்.